வணக்கம் வணக்கம் மனோலி. அதாவது இப்போ வெள்ளத்துக்கு பிற்பாடு இலங்கையில் பேசு பொருளாக இருக்கிறது, வெள்ளத்தை இப்படி செஞ்சிருந்தால் கட்டுப்படுத்திருக்கலாம், அப்படி செஞ்சிருந்தால் கட்டுப்படுத்திருக்கலாம், அரசாங்கம் இதில் ஒரு முன்னாயத்தம் இல்லாமல் செயற்பட்டுட்டு அப்படின்ட்டு பலதரப்பான ஆட்கள் பலதரப்பாக கதைப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இலங்கையில் இந்த முறை பெய்த மழை என்பது என்ன செய்திருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவு. நேற்று நண்பர் பதிவில் போட்டிருந்தார் என்னென்னா, அமேசான் காடுகள் இலங்கையை விட 106 மடங்கு பெரிய பரப்பளவு கொண்ட அமேசான் காடுகளில் ஒரு வருடத்துக்கு பெய்கின்ற மழையில் காவாசி பங்கு மழை இந்த முறை இலங்கைக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் 3 நாட்களுக்குள்ள. அப்படி கிடைக்கும்போது இலங்கை ஒரு சிறிய நாடு, ஒரு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து வருகின்ற ஒரு நாடு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வடிகால் அமைப்பு என்ன எப்படி இருந்தாலும் அது வெள்ளத்தை இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் நம்முடைய சந்தோஷம் என்னென்னா, இந்த அளவுக்கு நம்முடைய வடிகால் அமைப்பு சீராக இருந்து ஒரு குறைந்தளவான ஒரு உயிர் சேதத்தோட நம்ம இருந்தது, இவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பாக இருந்ததே மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இலங்கையோட கட்டமைப்பு, இலங்கையோட துரித நடவடிக்கைகள், அரசினால் செய்யப்பட்ட துரித நடவடிக்கைகள் சம்பந்தமாக நம்ம சந்தோஷப்படணுமே தவிர இந்த இடத்துல வேறொரு